ஆரோக்கியம் முதல் சமூக பாதுகாப்பு வரை அனைத்திலும் மத்திய அரசு அக்கறை காட்டி வருகிறது என மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாதந்தோறும் வானொலி மூலம் மக்களுடன் கலந்துரையாடும் இந்த நிகழ்ச்சியின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பகுதி இன்று ஒலிபரப்பானது.
ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றியவர்களை மக்கள் சக்தியின் பேரலை குப்பையில் தூக்கி எறிந்துவிட்டது. இது முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவசர நிலைக்கு எதிரான வெற்றி குறித்து தெரிவித்த கருத்தாகும். இதனை மேற்கோள் காட்டி பிரதமர் நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் அவசர நிலை கால கொடுமைகள் பற்றி விவரித்துள்ளார். தேசத்தின் மீது அவசர நிலை திணிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அந்த நாளை நாம் அரசியல் அமைப்பு படுகொலை நாளாக கடைபிடித்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவசர நிலையை அமல்படுத்துவது அரசியல் அமைப்பு சட்டத்தை மட்டும் படுகொலை செய்யவில்லை என்றும் நீதிமன்றங்களையும் தங்களின் அடிமைகளாக ஏவல் துறையாக ஆக்கினர் என்றும் பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல் அமைப்பு சட்டத்தை சக்தி உள்ளதாக வைத்திருக்க தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற ஊக்கம் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அவசர நில கொடுமைகள் மக்களின் வலிமையால் முறியடிக்கப்பட்டதாகவும் மக்களின் எதிர்ப்புக்கு ஈடுகொடுக்க முடியாமல் அவசர நிலையை திணித்தவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
आप कल्पना कर सकते हैं वो दौर कैसा था।
அமைப்பு சட்டத்தை மட்டும் படுகொலை செய்யவில்லை, மாறாக அவர்களின் நோக்கம் நீதிமன்றங்களையும் தங்களின் அடிமைகளாக, ஏவல் துறையாக ஆக்குவதுதான். அந்த வேளையிலே பொதுமக்கள் பெரிய அளவிலே கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். இதற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. இவற்றை எப்போதுமே மறக்க முடியாது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஐயா இரும்புத் தளைகளில் பூட்டப்பட்டார். பலர் கொடூரமான சித்திரவதைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். மிசா கொடுஞ்சட்டத்தின்படி யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும். மாணவர்களும் துன்பங்களுக்கு ஆளானார்கள். கருத்துச் சுதந்திரத்தின் கழுத்து நெரித்து போடப்பட்டது. நண்பர்களே, அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான கொடுமைகள் புரியப்பட்டன. ஆனால் பாரத நாட்டு மக்களின் வல்லமையால் அவர்கள் பணியவில்லை, உடையவில்லை. மக்களாட்சிக்கு எதிரான எந்த அடக்குமுறையோடும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. முடிவிலே இறைவர்களாகிய மக்களே வெற்றி பெற்றார்கள். அவசர நிலை திரும்பப் பெறப்பட்டது. அவசர நிலையை திணித்தவர்கள் தோற்றுப் போனார்கள்.
அண்மையில் இந்தியா படைத்துள்ள இரண்டு சாதனைகளை பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கண்களின் ஒளியை அடியோடு மறைத்துவிடும் கொடிய டிராக்கோமா என்னும் நோயிலிருந்து விடுதலை அடைந்த நாடாக இந்தியாவை உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வெற்றி லட்சக்கணக்கானோர் கடின உழைப்புக்கும் சுகாதார பணியாளர்களின் அர்ப்பணிப்புக்கும் கிடைத்த வெற்றி என்று கூறியுள்ள அவர், தூய்மை இந்தியா இயக்கம், ஜல்ஜீவன் இயக்கம் போன்றவற்றையும் இதற்கு காரணிகளாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல சமூக பாதுகாப்பு திட்டத்தால் நாட்டின் தொன்னூற்று ஐந்து கோடி மக்கள் பயனடைந்து வருவதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பாராட்டியுள்ளதையும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இவை சமூக நீதியின் வெற்றிகள் என்று கூறியுள்ள பிரதமர், இந்த வெற்றிகள் அளித்திருக்கும் நம்பிக்கை வரும் காலத்தில் சிறப்பானதாக மாற்றும் என உறுதிபட தெரிவித்துள்ளார்.
और अभी हाल ही में international labour organisation I L O की।
ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயம் கிடைத்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. சமூக பாதுகாப்பு இது உலகின் மிகப்பெரிய பாதுகாப்புகளில் ஒன்று. இன்று தேசத்தின் சுமார் தொன்னூற்றி ஐந்து கோடி மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு திட்டத்தால் பயனடைந்து வருகின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை இருபத்தி ஐந்து கோடிக்கும் குறைவான பேர்களை மட்டுமே அரசு நலத்திட்டங்கள் சென்றடைய முடிந்தன. நண்பர்களே, பாரதத்தில் ஆரோக்கியம் தொடங்கி சமூக பாதுகாப்பு வரை அனைத்து துறைகளிலும் செறிவு நிலை என்ற உணர்வை நோக்கி முன்னேறி வருகிறது. இவை சமூக நீதியின் மிகச்சிறப்பான காட்சிகளாகும். இந்த வெற்றிகள்.